Good evening to all. My name is Mathesh Antoni. I am studying in seventh standard. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடிய துதித்திடுவோம், எந்நாளும் பாடிய துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடிய துதித்திடுவோம், எந்நாளும் பாடிய துதித்திடுவோம். அலைகள் மோதிடும் கடற்கரை தன்னில் வசித்திட ஆசை வைத்தாயே. அலைகள் மோதிடும் கடற்கரை தன்னில் வசித்திட ஆசை வைத்தாயே. பல வகை கலைகளும் பாரினில் துலங்கிடும் அனைவருக்கும் துணை புரிந்தாயே. அம்மா, அனைவருக்கும் துணை புரிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடிய துதித்திடுவோம், எந்நாளும் பாடிய துதித்திடுவோம். தேன் கமழும் சோலை சூழ்ந்து விளங்கும் வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே. தேன் கமழும் சோலை சூழ்ந்து விளங்கும் வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே. வானகமும் இந்த வையகமும் அருள் ஓங்கிட எங்கும் நிறைந்தாயே. அருள் ஓங்கிட எங்கும் நிறைந்தாயே. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடிய துதித்திடுவோம், எந்நாளும் பாடிய துதித்திடுவோம். Thank you to all. Wish you Merry Christmas and Happy New Year.
இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் குழந்தைகள் மாதாவின் பாடலை பாடி பரிசுகளை வெல்ல இந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Nine double four three five six nine three double five. முதல் பரிசு ஆறாயிரம், இரண்டாம் பரிசு நான்காயிரம், மூன்றாம் பரிசு மூன்றாயிரம். பல பரிசுகளும் உண்டு. தினமும் இரண்டு நிமிட ஆராதனையில் ஆண்டவரை அனுபவிக்க, அற்புதங்களை காண இந்த நலம் ஹீலிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருட்தந்தை ஏ கிறிஸ்துராஜ் M S F S.